ஹாய், வணக்கம் உறவுகளே. Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனலூடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே நல்லூர் ஆலயத்திற்கு பின்புற வாசலிலே இறந்தவர்களுக்கான நினைவாலயமானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நினைவாலயத்திலே எவ்வாறு இருக்கிறது சொல்லி உள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், அது தொடர்பான காணொளிகளை பார்வையிடுவோம். இந்த நினைவாலயமானது மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பெருந்திரளான மக்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது அந்த வாசகம் பொறிக்கப்பட்டிருக்க வல்லமை தாரும் என்று உங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம் என்று சொல்லி வாசகங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அங்கால பாருங்க, அந்த புனித இடத்திலே பின்வருவற்றை கடைப்பிடிப்பது, பாட்டா போட வேண்டாம், செல்வி எடுக்க வேண்டாமா, தொப்பி போட வேண்டாம் என்று சொல்லி விளக்கமாக மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். அப்படியே அங்கால போனீங்கன்னா இந்த நினைவாலயத்தின் அந்த தீபம் ஏற்றுற தீபத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதனைத் தொடர்ந்து பாருங்க, அந்த முன் முகப்பிலே இருக்கின்ற அந்த வல்லமை தாரும் என்ற சொல்லி அந்த போட்டை பார்க்குறீங்க பாருங்க. வல்லமை தாரும் என்று உங்களின் வாசலிலே வந்துமே வணங்குகின்றோம் என்று சொல்லி பொறிக்கப்பட்ட வாசகங்களை நான் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன் மீண்டும் ஒரு முறை. பாருங்க, அப்படியே உள்ளே போனால் உள்ளுக்கு அப்படியே சுற்றதாக எடுத்துக்கொண்டு வந்தேன் நான். பாருங்க, உள்ளே வந்தோடனே கல்லறை வீரவேங்கை என்று சொல்லி எழுதப்பட்ட வீரவேங்கை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பாருங்க, உங்களின் உறவுகளை நினைவேந்துவதற்கு இங்குள்ள பொருட்களை பயன்படுத்துங்கள் என்று சொல்லி நெருப்புப்பட்டி, கற்பூரம், சாம்பிராணி, எண்ணெய் போன்றவற்றை அந்த மக்கள் வச்சிட்டு போயிருக்கணும். மக்கள் விரும்பி இந்த கற்பூரம் பாருங்க, கற்பூரம் எல்லாம் கண்ணாடி பெட்டிக்கு மழை படாமல் வச்சிருக்கணும். அதனைத் தொடர்ந்து சாம்பிராணிகள் பாருங்க, சாம்பிராணி, மற்ற அந்த திரி, மற்ற அந்த சட்டிகள், நெருப்புப்பட்டி, பூக்கள் வச்சிருக்கணும். அதனைத் தொடர்ந்து பாருங்க, மீண்டும் அந்த திருப்பியும் அந்த உள்ளுக்கு பாருங்க வடிவமைச்சிருக்கிறேன். உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர்கள் வந்துள்ளோம் என்று சொல்லி அவர்களை தெரியப்படுத்துறதாக இந்த வாசகங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் பாருங்க, அந்த இறந்தவர்களுக்கான அந்த முகப்பு வாசலிலே எவ்வாறு இருக்குமோ அதை சின்ன வடிவிலே அந்த வடிவமைச்சிருக்கிறார்கள். உள்ளுக்கு அப்படி அந்த நினைவு தூபியல், சட்டியல், அந்த கற்பூர சட்டிகள் எல்லாம் இருக்குது பாருங்க. அந்த அதனை தொடர்ந்து பாருங்க, இதில் அந்த கற்பூரம் தீபம் ஏற்றுறதை தான் பார்க்குறீங்க. இதில் பாருங்க, அந்த இறந்தவர்களுக்கான அந்த கல்லறை இருக்கின்றது. இறந்தவர்களை பூ போட்டு மக்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, பூவெல்லாம் கிடக்குது. இதில் அப்படியே மேலே ஒரு அந்த வாசகங்கள் பொறிக்கப்பட்ட ஒரு ஒரு வசனங்கள் இருக்கின்றது. அதனைத்தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் பொறிக்கப்பட்ட வாசகத்தை பார்க்குறீர்கள். இங்கிருந்து கல்வெட்டுகளில் பெயர் விவரங்கள் தவறவிடப்பட்டிருப்பின் அடுத்து வரும் இடத்திலே அந்த பெயர் விவரங்களை எழுதட்டாமான்னு சொல்லி வெள்ளை அந்த சீட் மாதிரி வச்சிருக்கணும் பாருங்க. அந்த பக்கத்தில் பாருங்க.
இதில் இந்த தவறவிட்ட ஆக்கள் இந்த பெயர் விவரங்களை இந்த கல்லறையில் எழுதட்டாமன்னு சொல்லி ஒரு வெள்ளை ஒற்றை மாதிரி எழுதி பாருங்க, அதில் பேனையெல்லாம் வச்சிருக்கணும். மக்கள் நீங்கள் யாரும் உங்களுடைய உறவினர்கள் இதில் இறந்திருப்பார்கள், ஆனால் நீங்கள் அவர்களுடைய பெயர்களை இதில் எழுதி எத்தனாம் ஆண்டு இறந்தவர்கள்னு சொல்லி நீங்கள் விளக்கமாக இதில் எழுதலாம். அதுதான் வச்சிருக்கிறேன் பாருங்க. இதில் பாருங்க, 1982லேருந்து 2009 வரை காலப்பகுதியில் அந்த இறந்தவர்களுடைய விவரங்களை எழுதியிருக்கணும். அப்படி ஒவ்வொரு ஒரு இடத்திலையும் மற்றது பாருங்க, 1982, 1987ஆம் ஆண்டு இறந்தவர்களுடைய விவரம். அப்படி ஒவ்வொரு இவ்வளோ பேர் விவரம் எழுதியிருக்கணும் பாருங்க. அதில் மக்கள் பூக்கள் எல்லாம் வச்சு வழிபட்டிருக்கணும். அப்படி ஒவ்வொரு ஒரு இடத்திலையும் 87ஆம் ஆண்டு, 1982லேருந்து 2009 வரை காலப்பகுதியில் இத்தனை பேர் இறந்தார்களோ அவர்களுடைய கல்லறைகளிலே எழுதப்பட்டிருக்கின்றது பாருங்க. இதில் எழுத்து ஒரு சின்ன சின்ன எழுத்தெல்லாம் இவ்வளோ பேர் இதில் இருக்கின பாருங்க. எத்தனையோ பேர்களுடைய பெயர் விவரங்கள் தான் இதில் எழுதப்பட்டிருக்கின்றது. அதில் எழுத்துல உங்களோட பேர் இல்லாதாக்கள் அந்த வெள்ளை ஒற்றையில் எழுத சொல்லி போட்டிருக்கிறோம். இதில் பாருங்க, 1983ஆம் ஆண்டிலேருந்து இறந்தவர்கள் விவரம் எழுதியிருக்கிறோம். இந்த நினைவாலயத்து முன்புறத்திலே திலீபன் அண்ணாவினுடைய நினைவாலயம் கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த காணொளிகளை தான் நீங்கள் பார்வையிட்டிருப்பீர்கள்.